எல்லாருக்கும் வணக்கம் சாரி த்ரூ அவுட் ஏதோ கொஞ்சம் பிடிவி கணேஷ் மாதிரி ஆகிடுச்சு ஒரு த்ரீ ஃபோர் டேஸாக அதுக்கு ஃபஸ்ட் எல்லோரும் மன்னிக்கணும் எல்லோரும் எல்லோருக்கும் தேங்க்ஸ் சொல்லிட்டாங்க ஸோ நான் வந்து சக்தி ப்ரோ அவருக்கு வந்து ரொம்ப தேங்க்ஸ் சொல்லுவோம் எல்லா படமும் பண்ணார் அண்டு இந்த படமும் இப்போதான் இருந்தார் நல்லா பெருசாக பண்ணலாம் அப்படின்ட்டு அண்ட் தானியா தேங்க்யூ ஒரு போலீஸ் நான் நடிச்சதுக்கு இந்த சரஸ் பண்ண கேரக்டர் வந்து யாருமே ஒத்துக்கல ஸோ பாலாஜி என்ன சொல்லி கூப்பிட்டு வந்தார்னு தெரியல அவங்க நடிச்சிட்டாங்க அண்டு இப்போ தான் ஷரீஃப் பற்றி எனக்கு தெரியும் டைரக்டர் ஷரீஃப் பற்றி அவர் யார்கிட்டயும் ஒர்க் பண்ணலன்ட்டு ஆனால் என்கிட்ட கதை சொல்லும்போது எதுவும் சொன்னீங்களே ப்ரொஃபைலில் எதுவும் சொன்னார் சொன்னாங்க பட் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு பிசி ஷார்ட் ஃபிலிம்ஸ்லேருந்து நிறைய பேர் பெரிய இடங்கள்ல இருக்காங்க ஸோ நெக்ஸ்ட் இயரும் ஷரி பிடிப்பார் இங்கே உதய் அவருக்கு எனக்கும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் மாதிரி டெய்லி இன்னைக்கு காலைல கூட சண்டை போச்சு அண்டு மது சார் வெல்கம் டு தமிழ் சினிமா இது நீங்கள் சொல்கிற மாதிரிலாம் அவ்வளோ கஷ்டம் இல்லை ரொம்ப ஈஸி படம் ஓடும் ஜாலியாக அடுத்த படம் எடுங்க சக்தி சாரே வந்து பண்ணுவார் அடுத்து வேற விட்டுட்டா மன்னிச்சிருங்க எல்லாரும் சாரி எல்லாருமே வந்து அவங்கவுங்க ட்ரீம் எல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க எனக்கு வந்து மெயினாக வந்து மது சார் அவரோட ட்ரீம் இது இந்த படம் வந்து பெருசாக ஓடணும் அப்படின்ட்டு அதான் ஃபஸ்ட் இந்த டைட்டில் ப்ரொடக்ஷன் டைட்டில் போட்டு பார்த்துக்கிட்டு ரொம்ப ஹாப்பியானார் ரெண்டாவது வந்து எங்கள் கேமராமேன் பாலாஜி அவங்களோட ஒய்ஃபோட மிகப்பெரிய டீம் பாலாஜி பேர் வந்து ஸ்கிரீனில் பார்க்கணுன்ட்டு பட் அவங்க இல்லை இந்த படம் ஷூட் பண்ணும்போது இறந்துட்டாங்க ஸோ அவங்களுக்காக இந்த படம் ரிவ்யூ நீங்கள் டெஃபினட்டாக நல்லா எழுதணும் தேங்க்யூ ஆன் த வீட்டுக்கு நீங்கள் அது என்கிட்டே தெரியல சரி ஃபேஸ் நான் யூஸ் படம் பண்ணியிருக்கீங்கன்ட்டு அதுக்கப்புறம் சரி அப்படி கணக்கு போட்டு பார்த்தா எல்லது ஒரு ஒன் டே போனது டூ டே எல்லாம் சேர்த்து போட்டு டுவெண்ட்டி சரி ஓகே ட்வெண்ட்டி ஃபிஃப்த் ஃபிலிம் வந்துட்டு உங்கள் எல்லோரும் முன்னாடி வந்து நின்று ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ஸோ இந்த படம் வந்து டெஃபினட்டாக நீங்கள் வந்து ஒரு ஒரு நல்ல ரிவியூஸ் டெஃபினட்டாக கொடுப்பீங்க ஏன்னா ஒரு புதுமையான ஒரு ஒரு லைன் இந்த மாதிரி எனக்கு தெரிஞ்சு சொன்ன மாதிரி வரல கேட்டோடனே ஒரு ஒரு புதுசாக இருந்துச்சு கதையாக வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு சரி சொன்ன தோணுச்சு எனக்கு ஏ இப்போ நம்ம சீரியஸ் எதுக்கு காமெடியாக பண்ணலாமேன்ட்டு இல்லை நீங்க சொல்லிட்டு சொன்னாரு ரெண்டு மூணு பெரிய டைரக்டர் பேர்லாம் சொன்னார் அவங்ககிட்ட இருந்து வரையோ அது பயங்கரமா இருக்கு இப்பதான் தெரியுது ஷார்ட் ஸோ இருந்து சப்போர்ட் என்றைக்குமே எனக்கு இருக்கு நீங்கள் டெஃபினட்டாக இந்த படத்தை வந்து பெருசாக சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன் என்று தாஸ் ரொம்ப இம்பார்ட்டன்ட் ரோல் பண்ணியிருக்காரு அண்ணன் அண்ணன் வந்து சூப்பரா எல்லாரும் ஓகே ஸோ எல்லாருக்கும் ரொம்ப நன்றி தேங்க்யூ தேங்க்யூ வாங்க படத்தில் மூணு ஹீரோயின் ஆமாம் தானியா

இல்ல ஷூட்டிங் டைம்ல தான் நான் एक्चुअली எது சரஸ் நம்பர் கேட்டனா ஐ டெக்ஸ்டட் சரி வி டெக்ஸ்டட் ஆன் வாட்ஸ்அப் ஓ யே யே நான் ஏன் கேட்டேன்னு சொல்ல வரேன் நான் வந்து சரஸ் மேனன் நான் வந்து ராஜீவ் மேனன் சார் அவருடைய டாக்டர் சோ அவங்க அப்பாவோட பேசிறதுக்கு சில போட்டோகிராஃபி விஷயங்கள் எல்லாம் வந்து தெரியணும் எப்படி ஸ்கிரீன்ல வந்து இந்த பேட் சைடு குட் சைடுலாம் வந்து கேட்டுக்கலாம்னு சொல்லிட்டு தான் நம்பர் கேட்டேன் மற்ற நீங்க